நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது சென்னையினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளின் கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவ முற்பட இருக்கிறது. இது தொடர்பாக நேற்றைய நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியிலேயே சில தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். இது இப்போ சென்னை மாநகருக்கு தெற்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளின் வழியாக கரையை கடக்க முற்படும் போதும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் வலுவான மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. ஏனென்றால் இது நள்ளிரவு நேரத்தில் அல்லது அதிகாலை நேரத்தில் தான் கரையை கடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அந்த நேரத்தில் இது மழை மேகங்களை புதுசாக உருவாகி கொண்டு தான் இருக்கிறது, அதாவது உருவாக்குகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. நேற்றைய தினமும் அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. அதிகாலை நேரத்தில் நான் சொல்லியிருந்தேன், அடர்ந்த மழை மேகங்களை அது உருவாக்கி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா 800 மாதிரியான இடங்களிலெல்லாம் கனத்த மழையானது பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 260 மில்லிமீட்டர் அளவு மழை லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிடச்சிருக்குது. எண்ணூரில் மட்டும் கிடையாது, அந்த பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் கனத்த மழையானது பதிவாகி இருக்கிறது. சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்குது. சென்னை மாநகரில் அந்த பாரிஸ் கார்னர் மாதிரியான இடங்கள்லாம் இருக்குது இல்லையா, அங்கெல்லாம் 250 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகிவிட்டது. அதே போல் ஐஸ் ஹவுஸ் அங்கே 224 மில்லிமீட்டர், மணலி புதிய நகரத்தில் 206 மில்லிமீட்டர், பொன்னேரி, இதை நம்ம அடிக்கடி மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம், பொன்னேரி கும்மிடிப்பூண்டி மாதிரியான இடங்கள் அனைத்தையுமே அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 206 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்போ எண்ணூரில் நம்ம பிளாங்காக 260 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் ஒட்டுமொத்தமாக இந்த சுழற்சியினால், அதாவது வலுக்குன்றிய இந்த தித்வா புயலினுடைய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த சுழற்சியினால் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி விட்டது ஆல்ரெடி அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. இன்னும் அது இன்னைக்கு நைட்டு தான் கடலோரத்தை நெருங்கி உள்ளே என்ட்ராகி அதன் பிறகு உட்பகுதிகளுக்குள்ளாக நகர்ந்து செல்ல இருக்கிறது. அதனால் இன்னுமுமே உங்களுக்கு அந்த பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சென்னை மாநகருக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழையானது குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு பதிவாகுங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. சிவகாசியில் 2 மணி நேரம் நல்ல கனத்த மழை பதிவானது அப்படிங்கிற மாதிரி நண்பர் ஒருத்தர் பகிர்ந்திருந்தார் இல்லையா, கிட்டத்தட்ட 88 மில்லிமீட்டர் அளவு மழை சிவகாசி சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருக்கு. ஆனால் இப்போ லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா முதல்ல ஒரு 50-60 பகுதிகள் வந்து அதுக்கு மேலேயும் கூட உங்களுக்கு இந்த வடகோடி பகுதிகள் தான் வந்து இருக்குது. அதனால தான் அந்த 88 மில்லிமீட்டர் என்பது இப்பொழுது குறைவாக தெரிகிறது. இப்போ வழக்கமாக ஒரு காலகட்டத்தில் 88 மில்லிமீட்டர் அளவு மழைனாக்கா நமக்கு ரொம்ப அதிகமாக தெரியும். ஆனால் இப்போ 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கிறது. 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கை நிறைய நிறைய இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த 88 மில்லிமீட்டர் வந்து இந்த நேரத்தில் ஈடுபடலை. இது இப்படி தான் மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளை சுற்றி மிக கனத்த மழையானது பதிவாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. இதில் வந்து நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. சுழற்சி இருந்தது, சுழற்சியினால் மழை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் அடர்ந்த மழை மேகங்களை அது இரவு நேரத்தில் ஃபார்ம் பண்ணுது, அது போய் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்துது அப்படிங்கிறது நமக்கு கிட்டத்தட்ட தெரிய வந்துட்டு நேற்றே நமக்கு மழை அளவுகளும் கிடைக்க வந்தது. நேற்றைய தினமே நம்ம பார்க்கும்பொழுது அந்த அதிகாலை நேரத்திலேயே நிறைய இடங்களில் 180 மில்லிமீட்டர், 170 மில்லிமீட்டர், 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாக இருந்தது. அதன் பிறகும் வலுவான மழை பதிவானதுனால இப்போ 250 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. அதற்கு முன்பும் அங்கு மழையானது பதிவாகி இருந்தது. அதற்கு முன்றைய தினம் இப்பொழுதும் மழையானது தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த இடங்களில் அந்த ரெயின்ஃபால் டேட்டாலாம் நமக்கு கிடைக்க வந்திருக்கிறது. மேடவாக்கத்தில் ஆல்ரெடி 20 மில்லிமீட்டரை கடந்து மழையானது பதிவாகி வருகிறது. எண்ணூரிலும் 10 மில்லிமீட்டரை கடந்து தான் மழையானது பதிவாகி வருகிறது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், அங்கே 350 மில்லிமீட்டர் இந்த சுழற்சியின் தாக்கத்தினால கிடைத்தாலும் நாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதற்கு மேலும் கூட கிடைக்கலாம், பார்க்கலாம். அது வந்து சுழற்சியினுடைய நகர்வை அடிப்படையாக கொண்டது. ஸோ எப்படியோ சுழற்சி வந்து இன்றைக்கி பிறகு அது வந்து கடல் பகுதிகளிலே சுற்றி தெரியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். ஏன்னா ரொம்ப நாள் அங்கே சுற்றிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஏற்புடைய விஷயம் கிடையாது. சென்னை மாநகருக்கே அது ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. சுழற்சின்னு ஒன்று இருந்ததுனாக்கா அது அங்கேயே ஸ்டால் ஆகி நிற்கக்கூடாது, உள்ளே என்ட்ராகி வந்துடணும். அதுதான் வந்து அந்த கடலோர பகுதிக்கு ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா நைட்டு அது அடர்த்தியான மழை மேகங்களை ஃபார்ம் பண்ணி இங்கே தான் தள்ளி விட்டுட்ருக்கோம். அதெல்லாம் வந்து தாங்க முடியாது. தொடர்ந்து இந்த மாதிரி மழை பதிவாகிட்டு இருந்ததுனாக்கா அது ரொம்ப பெரிய இடர்பாடுகளை ஏற்படுத்தும். இன்றைக்கி அது வந்து லேண்ட்ஃபால் ஆகிடும். மிட் நைட்டில் அது வந்து ஸ்டார்ட் ஆகி நாளை அதிகாலைக்குள்ளாக அல்லது காலைக்குள்ளாக அது வந்து லேண்ட்ஃபால் ஆகி முடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். சரி, இப்போ அது லேண்ட்ஃபால் ஆகும்போது என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். கடல் அது நெருங்கும்போது அது வந்து மேலும் வலு குறையும் அப்படிங்கிறதுனால கடலோர பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். புதுச்சேரி மாதிரியான இடங்களில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களில் மழை பதிவாகலாம். அதே போல் திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில். இவை போக நம்ம விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையை எதிர்பார்க்கிறோம். மறைமுகமான பலனினால் டெல்டா மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாகலாம். சுழற்சி உள்ளே நகர்ந்து, அதாவது சென்னை மாநகருக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சென்னை மாநகருக்கு மிக நெருக்கத்தில் கடலோர பகுதிகளை அடைய இருக்கக்கூடிய சுழற்சி, அதன் பிறகு உட்பகுதிகளில் வடமேற்கு திசை நகர்வை சில மணி நேரங்கள் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இல்லை அதற்கு அடுத்த 24 ஹவர்ஸில் அது அப்படி நகரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுப்போம். அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட உட்பகுதிகளில் மழையானது பதிவாக தான் போகுது. அதன் பிறகு அது தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. அதிலும் மாற்றங்கள் கிடையாது. அது வலுவிழக்கும் பொழுது தமிழகத்தில் வந்து கண்டிப்பாக நல்ல மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வலுவிழக்குதுனாக்கா லோவர் லெவல்லேயே அந்த சர்க்குலர் ஃபார்மில் இருந்து அது வந்து மாறுபடுறதுங்கிறது தமிழகத்திற்கு ஏதுவான அமைப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதனால பெங்களூர் மாநகரில் கூட மழை பதிவாகலாம் 3ஆம் தேதி அன்று. அதற்கான அமைப்புலாம் வந்து இருக்குது. அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த சர்க்குலேஷன் பக்கத்தில் நின்று எண்ணூரில் வந்து 260 மில்லிமீட்டர் அளவு மழை கொடுத்ததுன்னா அது வந்து வேறு விஷயம். ஆனால் சர்க்குலேஷன் உள்ளே என்ட்ராகி அது வலுவிழக்குதுனாக்கா அந்த காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் தான் இந்த மழைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பங்காற்றுகிறது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த மாதிரியான மழையை எதிர்பார்க்க முடியாது. பட் ஓரளவிற்கு கணிசமான மழை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடு காத்திருக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏற்கனவே நான் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள்லாம் சொல்லிட்டேன். பெரம்பலூர் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில், ஏன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. காற்று முறிவின் காரணமாக சுழற்சி உள்ளே பூந்து வலுவிழக்குதுன்னா இவ்வளோ விஷயங்களை அது வந்து ஏற்படுத்தும். அண்ட் அதன் பிறகு சுழற்சி வந்து ரொம்ப வீக்கரான கண்டிஷன்ஸில் உங்களுக்கு அரபிக்கடல் பகுதிகளை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. 3ஆம் தேதி நள்ளிரவு அல்லது அந்த அதிகாலை நேரத்தில் அது வந்து அரபிக்கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளின் வழியாக. ஸோ அதனால தான் நம்ம வந்து மங்களூர் மாதிரியான இடங்களிலும் மழைப்பொழிவை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தெற்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தெற்கு கர்நாடக மாநில உட்பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நமது மேற்கு உள் மாவட்டங்களில் நீலகிரி மாதிரியான மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புலாம் வந்து இருக்குது. இந்த சுழற்சி வந்து கரையை கடந்து அதன் பிறகு அது மேலும் வலுவிழந்து அரபிக்கடல் பகுதிகளை அடையக்கூடிய பட்சத்தில் ஸோ அந்த மழைக்காக நீங்கள் வந்து காத்திருங்க. அதன் பிறகு கிழக்கு திசை காற்றின் வருகை, ஏன்னா அரபிக்கடல் பகுதிகளில் அது நகர்ந்து போகுது இல்லையா, அப்போ வந்து அது கிழக்கு திசை காற்றையும் ஆக்டிவேட் பண்ணி விட்டுடுது. இது உள்ளே என்ட்ராகும் போதே அந்த கிழக்கு திசை காற்றையும் அதை ஆக்டிவேட் பண்ணிவிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கிழக்கு திசை காற்று ஈரப்பதமிக்க காற்றாக நம்முடைய நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவும் பொழுது 4ஆம் தேதி வாக்கிலும் கடலோர மாவட்டங்களில் அனைத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். டெல்டாவிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மழை வந்து ஆக்சுவலாக வேறு மாதிரி இருக்கும். சுழற்சி இருந்து பெய்யக்கூடிய மழை என்பது வேறு, இந்த மழை என்பது வேறு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் டிஃப்ரென்ஸ். இது வந்து கிழக்கு திசை காற்றினால் கிடைக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் ஓரளவிற்கு இன்டென்ஸாக ரெக்கார்ட் ஆகும். அதன் பிறகு சில இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும். ஸோ அவ்வளோதான். இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் போக போக அடுத்தடுத்த காணொலிகளில். பட் மெயினாக நான் இங்கே சொல்ல வந்த விஷயம், கனத்த மழை தான் பதிவாக இருக்கிறது. சென்னை மாநகரில் மழை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்ல முடியாது. அந்த அளவிற்கான மழை வந்து பதிவாகி இருக்கிறது. பேசின் பிரிட்ஜில் 198 மில்லிமீட்டர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 197 மில்லிமீட்டர். ஆல்ரெடி நான் எண்ணூர், பாரிஸ் கார்னர், ஐசோஸ், மணலி, பொன்னேரிலாம் வந்து சொல்லிட்டேன். மணலியில் இன்னொரு ரெயின் காஜில் 186 மில்லிமீட்டர், செங்குன்றம் ரெட் ஹில்ஸ் அங்கே 185 மில்லிமீட்டர், விம்கோ நகரில் 184 மில்லிமீட்டர். ஸோ பரவலான மழை அந்த கேடிசிசி பெல்ட்டில் பதிவாகி இருக்கிறது. அதுலேயும் சென்னை மாநகரில் பதிவாகி இருக்கிறது. ஸோ இதுக்கு மேலேயும் சென்னை மாநகரில் மழை கம்மியாக இருக்குன்னு யாராவது சொன்னாங்கனாக்கா அது ஏற்புடையது கிடையாது. இன்னுமுமே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த 24 மணி நேரத்தில் அந்த சுழற்சி கரையை கடந்து உள்ளே போகிற வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு கிழக்கு திசை காற்றினாலேயும் சில நாட்கள் மழையானது கிடைக்கலாம். அவ்வளவுதான் இந்த காணொலியை பொறுத்தவரையில். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல முக்கியமான அவசியமான உங்களுக்கு பயன் வழங்கக்கூடிய தகவல்களுடன் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.